யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. நான் பல பேர் பேசுவதை கேட்டிருக்கிறேன். இந்த சொல் மட்டும் எனக்கு என் சிறிய வயதில் கிடைத்திருந்தால் நான் எவ்வளவோ விஷயங்களை சாதித்திருப்பேன். அப்பா பாடின பாட்டுல ஏதோ ஒண்ணு நான் முணுமுணுக்கின்ற பொழுது பொருள் எனக்கு புரிகிறது. கவனிக்கின்ற ஆற்றல் இளமையிலிருந்து பெற்றிருந்தேன். பணத்திற்காகவோ காசு சம்பாதிப்பதற்காகவோ புகழுக்காகவோ படிப்பதற்காகவோ இல்லை. நாம் எல்லோரும் மற்றிய குளத்தில் இருக்கக்கூடிய மீன் முட்டைகள் தான். எந்த கல்வி நிறுவனம் எந்த வாய்ப்பையும் தராமல் தன்னுடைய வாழ்க்கையை கடத்துவதில்லை. பயன்படுத்திக் கொள்கின்றவர்களுக்கு வெற்றி கிடைக்குமே தவிர வாய்ப்பு அளிக்கப்படுகின்றவர்களுக்கெல்லாம் வெற்றி கிடைப்பதே இல்லை.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னுடைய பயோடேட்டா எல்லாம் என் பேச்சுதான். அதனால் குழந்தைகளை கொஞ்சம் கூர்மையாக கவனித்துக் கொள்ளுங்கள். சில நிமிடங்கள் தான் உங்கள் மத்தியில் நான் இங்கே உரையாற்றுவேன். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேருகிறதோ வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். துயரம் என்ன தெரியுமா? இதோ என் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய ஒற்றை சொல். சந்திரசேகர் என்கின்ற ஒரு மனிதனுடைய மனதிலே இத்தனை பெரிய கல்வி நிறுவனங்களை உருவாக்கக்கூடிய ஆற்றலை ஏதோ ஒரு சொல் தான் விதைத்திருக்க வேண்டும். மிக கவனமாக இருந்த காரணத்தினால் அவர் அதை பிடித்துக் கொண்டார். அது இப்பொழுது விருட்சமாக வளர்ந்து நிற்கிறது. உன் வாழ்க்கையில் நீ சில விஷயங்களை சாதிக்க வேண்டும் என்று இயற்கையோ இறைவனோ விரும்பினால் சொற்கள் மூலமாகத்தான் உன்னை சந்திப்பார். அப்படி சந்திக்கின்ற பொழுது உன் கவனம் சிதறும். உன் கவனம் சிதறுகின்ற அந்த வினாடியில் அந்த சொல் உன்னை கடந்து போயிடும். அது ஒரு சுத்து சுத்திட்டு வர்றதுக்கு 30-40 வருஷம் ஆயிடும். நான் பல பேர் பேசுவதை கேட்டிருக்கிறேன். இந்த சொல் மட்டும் எனக்கு என் சிறிய வயதில் கிடைத்திருந்தால் நான் எவ்வளவோ விஷயங்களை சாதித்திருப்பேன். ஒண்ணும் இல்லை, இப்ப நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், மேடையில் சில பேர் ஃபேன் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நான் ஒரு 20 விழுக்காடு குழந்தைகளை பார்க்கிறேன். அவர்கள் அந்த ஃபேன் செட் பண்றதை தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. வாழ்க்கை உங்களுடைய கவனத்தை சிதறடிப்பதற்கு எத்தனையோ காட்சிகளை கொண்டு வந்து சேர்க்கும்.
ஃபேன் செட் பண்றத பாக்குறத விட நான் பேசுவதை கேட்பது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது என்கின்ற நினைவு எப்பொழுது உங்களுக்குள் நீங்களே ஒரு கொம்பு எடுத்து ஒரு சாட்டை எடுத்து வீசிக்கொள்வீர்களோ அன்றைக்கு நீங்கள் வைய தலைமை கொள்கிறீர்கள். வைய தலைமை கொள் என்பது ரொம்ப அற்புதமான வார்த்தை. நான் சொன்னேன் இல்லையா, எனக்குள் ஒரு பிரார்த்தனை ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அது எந்த வார்த்தை தெரியுமா? என்னுடைய தாயார் வந்திருக்காங்க. எங்க தாயார் எனக்கு ஒருபோதும் தாலாட்டு பாடினதே இல்லை. பேசுவாங்க, பாட்டு கேட்க வைப்பாங்க. எங்க அப்பா தான் எனக்காக பாடுவார். அப்பாவுடைய குரல் ரொம்ப இனிமையா இருக்கும். ஒரு 2 வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் அப்பா எனக்கு தாலாட்டு பாடியிருக்கார். 15 வயசு வரைக்கும் அவர் பாடினார்னா நான் தூங்கிடுவேன். அந்த சொல் எனக்கு அவ்வளவு ஒன்றும் ஞாபகம் இருக்காது. ஆனா 45 வயது கடந்து இன்றைக்கு நான் யோசிக்கிறேன், அப்பா பாடின பாட்டுல ஏதோ ஒண்ணு நான் முணுமுணுக்கின்ற பொழுது பொருள் எனக்கு புரிகிறது. சொல்லின் பொருள் எப்பொழுது புரிய தொடங்குமோ வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். குழந்தைகள், சொல் எல்லாருக்கும் புரியுது, எல்லாரும் கேட்டுக்கிறோம், லாங்குவேஜ் தெரியுது, எல்லாருக்கும் லாங்குவேஜ் தெரியுது. சொல் புரிகிறதா? டெபினிஷன் ப்ராப்ளம்னு ஒரு வார்த்தையை நான் இன்னைக்கு கொடுக்கிறேன். எல்லார்கிட்டையும் சொல் இருக்கு, ஆனால் அந்த சொல்லை புரிந்து கொள்ளுகின்ற டெபினிஷன்ல நமக்கு ப்ராப்ளம் இருக்கு. யார் ஒருவர் கிளியரா அந்த வார்த்தையை புரிந்து கொள்கிறோமோ பாருங்க, அப்பா ரொம்ப அழகா பாடுவாங்க. எனக்கு Parveen Sultana அதனாலதான் பேர் வச்சார். அவ பத்ம விபூஷன், இந்தியாவினுடைய இசையரசி. அவள் பெயர் Parveen Sultana. அப்பா அந்த பேரை தான் எனக்கு வச்சார். நான் பேச தொடங்கிட்டேன், பாடல. அப்பா பாடுவார், அப்பா கவிதை வாசிப்பார். என் இளமையில் என் சூழ்நிலையில் நான் அதை உற்று கவனிக்கின்ற ஆற்றல் இளமையிலேருந்து பெற்றிருந்தேன். பணத்திற்காகவோ காசு சம்பாதிப்பதற்காகவோ புகழுக்காகவோ படிப்பதற்காகவோ இல்லை, வெறும் கவனித்தேன். Just listen, just observe. நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வைய தலைமை கொள் என்கின்ற சொல்லுக்கான விளக்கத்தை மட்டும் கொடுத்துட்டு போறேன். அப்புறமா நீ அதை அப்ளை பண்ணிக்கோ, எப்படி புரிஞ்சுக்கிறியோ புரிஞ்சுக்கோ. என்னுடைய அப்பா பாடுவார். அப்ப அவர் சொல்லுவார், கடல் இருக்குல்ல, அந்த பாட்டுல அந்த ஒரு பக்கம் வரும். கடல் இருக்குல்ல, கடல்ல எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு. அதுல ஒரு ஜீவராசி சிப்பி. நீங்க கடல் ஆழத்துல போனீங்கன்னா அந்த சிப்பி என்ன பண்ணுமா, இப்படி வாய் திறந்து திறந்து மூடிட்டு. ஏன்னா அதுக்கு தாகம். தாகத்தால் அந்த சிப்பி வாய் திறந்து திறந்து மூடிக்கொண்டிருக்கின்ற பொழுது அப்பா பாட்டில் கேட்கிறார், கடல் நிறைய நீர் இருந்தாலும் அந்த சிப்பியின் தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு துளி தண்ணீர் அந்த கடலில் இல்லை. அது எங்கே இருக்கிறது? வானத்தில் இருக்கக்கூடிய மேகத்தில் மழை துளியாக மறைந்திருக்கிறது. அந்த துளி வந்து கடலின் ஆழத்தில் சேர்கின்ற பொழுது அந்த சிப்பியின் வாய்க்குள் அது சேர்ந்து அதன் தாகம் தணிகின்ற அந்த வினாடியில் அது முத்தாக மாறுகிறது. இதோ நான் பேசுகிறேன், எல்லோரும் தாகத்தோடு வாய்த்திறந்திருக்கின்ற சிப்பிகளைப் போல் எனக்கு தெரிகிறீர்கள். வல்ல இறைவனின் பேரருளால் அந்த மேகத்தில் மறைந்திருக்கக்கூடிய அந்த ஒரு துளி போல் என் சொல் வந்து உங்களை சேர்ந்து விட வேண்டும். அப்பொழுது அது முத்தாக மாறுவதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீர்கள். மழை பெய்கிறது, 3 நாட்களில் குளத்தில் மீன் பிடிக்கிறார்கள். குளம் வற்றிதான் இருந்தது 3 நாளைக்கு முன்னால். அது எப்படி 3 நாட்களுக்குள் மீன் வரும்? மழையில் வந்ததா மீன்? அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள், வற்றிய குளத்தில் மீன் செத்து போகும். ஆனால் மீன்கள் இட்ட முட்டைகள் அது மண்ணிற்குள் இருக்கும். மழை பெய்கின்ற பொழுது முட்டை வெடித்து உயிர் துளிர்க்கும். வாய்ப்புதான் மழை துளி என்பது அந்த முட்டைக்கு வாய்ப்பு தான். ஒரு காலத்தில் ஒரு சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் செய்து போயின பிறகு நாம் எல்லோரும் வற்றிய குளத்தில் இருக்கக்கூடிய மீன் முட்டைகள் தான். நம் மீது மழை துளி படட்டும், உயிர் தெழுவோம். உயிர் தெழுந்த இந்த உலகத்திற்கு நானும் உயிர்ப்போடுதான் இருக்கிறேன் என்று காட்டக்கூடிய அந்த வாய்ப்பை பெறுவோம். இதோ மழை துளி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது, கவனம். கவனத்தோடு இருந்தால் நீ எல்லாவற்றையும் அறுவடை செய்து கொள்கிறாய். கவனம் சிதறுகின்ற பொழுதுதான், ஒரு வினாடி கவன சிதறல் தான் வாழ்க்கையை காவு கேட்கிறது. ஒரு வினாடி கவன சிதறல் தான். மாணவ கண்மணிகளே, நான் உள்ளே வந்தவுடன் 3 பேரிடத்தில் ஒரு வார்த்தையை கேட்டேன். பெரியார் பல்கலைக்கழகத்தில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருந்தால் வித்யாமந்திர் கல்லூரி தான் தங்கப்பதக்கங்களை அள்ளிக்கொண்டு வருகின்ற கல்லூரி என்று 3க்கும் மேற்பட்டவர்கள் என்னிடத்தில் சொன்னார்.
எல்லா கல்வி நிறுவனங்களும் நிறுவனங்கள் தான். இந்த கல்வி நிறுவனத்தில் மட்டும் ஏன் நீங்கள் பதக்கம் பெற்றுக் கொள்கிறீர்கள்? நான் சொல்லவா காரணத்தை? எல்லா கல்வி நிறுவனங்களும் வாய்ப்புகளை தருகின்றன. எந்த கல்வி நிறுவனம் எந்த வாய்ப்பையும் தராமல் தன்னுடைய வாழ்க்கையை கடத்துவதில்லை. எல்லா கல்வி நிறுவனங்களும் வாய்ப்புகளை தருகின்றன. ஆனால் அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் சிலர்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பயன்படுத்திக் கொள்கின்றவர்களுக்கு வெற்றி கிடைக்குமே தவிர வாய்ப்பு அளிக்கப்படுகின்றவர்களுக்கெல்லாம் வெற்றி கிடைப்பதே இல்லை. வாய்ப்பை யார் ஒருவர் பயன்படுத்திக் கொள். இதோ 4 பேருக்கு இங்கு மேடையில் பேசக்கூடிய வாய்ப்பு. அவர்களுடைய வாழ்க்கையில் 3000 பிள்ளைகளுக்கு முன்னால் 2-3 நிமிடங்களில் பேசக்கூடிய வாய்ப்பு. நான் உட்கார்ந்திருக்கிறேன். எனக்கு முன்னால் பேசக்கூடிய வாய்ப்பு, ஒரு பெண்ணுக்கு நாட்டியம் ஆடக்கூடிய வாய்ப்பு, சந்திரசேகர் அவர்களுக்கு முன்னால் பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு. வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம்? ஒரு வாய்ப்பு மறுபடியும் வராது. இன்று டைரியில் நீ போய் எழுதி வைத்துக்கொள், வைய தலைமை கொள் என்கின்ற வார்த்தைக்கு இதோ விளக்கம் வரப்போகிறது. உன் வாழ்க்கை எந்த ஆற்று நீரிலாவது கால் நனைத்தால் உன் கால்களை அந்த தண்ணீர் மறுபடியும் சந்திக்க வாய்ப்பே இல்லை. You cannot step the river twice. உன் கால்களை தொட்ட தண்ணீர் தான் உன் வாழ்க்கையில் வாய்ப்பு. அது ஒரு முறைதான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.